வாழ்க வையகம். நண்பர்களே, அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று பிப்ரவரி மூணுலேருந்து ஏழு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செஞ்சுருக்குதுங்க. மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு முடிச்சுட்டு அதே பிப்ரவரியில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய ரெண்டு நாளில் ஆழியாரில் நேரடி வகுப்புங்க. அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் ஹீலர் ரஃபீக் அவர்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் ஐயாயிரம் ஒரு நபருக்கு. ஒரு அருமையான வகுப்புங்க. எனவே இந்த வகுப்பில் எல்லாரும் கலந்துக்குங்க. ஏற்கனவே வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் இந்த வகுப்பில் கலந்துட்டிங்கன்னா உங்கள் நோயாளியை குணப்படுத்துறது ரொம்ப சுலபமாயிரும். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் அஸ்திக்கட்டு அப்படிங்கிற இடத்துல போய் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி புக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்லைனில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நேரடி வகுப்புக்கு வரலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் புக்கிங் தெரியாத நபர்கள் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிவிட்டு கலந்துக்குங்க. அஸ்திக்கட்டுனா என்னன்னு தெரியாதவங்க இந்த வீடியோவை இனி கண்டினியூ பண்ணுங்க. ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லிட்டேன் இந்த ப்ரோக்ராம் சம்மந்தமாக. அஸ்திக்கட்டு அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, அஸ்தி என்பது எலும்பு, கட்டு என்பது ரீஅலைன்மெண்ட். போன் ரீஅலைன்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஆங்கில வார்த்தை தான் அஸ்தி கட்டு. அதாவதுங்க, நமது உடம்புல தொண்ணூற்றி ஆறு முக்கியமான இணைப்புகள் இருக்குது. பாருங்க, இந்த இடம் ஒன்று, இந்த இடம் ஒன்று, இப்படி இருக்குது. மணிக்கட்டு ஒன்று, கை மூட்டு ஒன்றுன்னு தொண்ணூற்றி ஆறு இடத்துல ஜாயின்ஸ் இருக்குது. மூட்டு இணைப்பு. இந்த இணைப்பெல்லாம் எப்படி ஏந்திரிங்களா வளையுது? நடுவில் ஒரு கேப் இருக்குது, ஒரு காலி இடம், வெற்றிடம். தொண்ணூற்றி ஆறு ஜாயிண்ட்லேயும் நடுவில் ஒரு கேப் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் கதவு இருக்கு இல்லைங்களா, அது ஏன் திறந்து சாத்துதுன்னா நடுவில் ஒரு கேப் இருக்குது. அந்த கேப்பில் ஒரு ஆப்பு வச்சு அடிச்சுட்டா திறக்க முடியாது, சாத்த முடியாது. அந்த மாதிரி இந்த கேப்பு குறைஞ்சா அதிகமான வியாதிங்க. அந்த ரெண்டு எம்எம் இருக்கிற அந்த மூட்டுக்கு இடைப்பட்ட பகுதி ஒருவேளை ஒரு எம்எம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கங்களேன், பாதி வளையும், அதுக்கு மேலே வளையாது. கை தூக்க முடியலைங்க, கழுத்து லேசாக இதுவரை இதுக்கு மேலே திருப்ப முடியாதுங்கன்னா ஒரு எம்எம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த ரெண்டு எம்எம்ங்கிறது ஜீரோ ஆயிடுச்சு, நடுவில் கேப்பே இல்லைன்னா கையை தூக்க முடியாது, கழுத்து திருப்ப முடியாது, உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது.
அதே ரெண்டு எம்எம் இருக்கிறது மூணு எம்எம் ஆச்சுன்னா வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி. இதே நாலு எம்எம் ஆச்சுன்னா உயிர் தாங்க முடியாத வலி. இப்படி நமது உடம்புல இருக்கிற தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்ல இருக்கிற ரெண்டு எம்எம் அதிகமானா கம்மியானா வியாதி, முன்னால் போனால் பின்னால் போனால் வியாதி, மேலே போனால் கீழே போனால் வியாதி, திரும்பிச்சுன்னா வியாதி, உடஞ்சதுன்னா வியாதின்னு எலும்புகள் எல்லாம் ஒழுங்காக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா நோய்களும் குணமாகி ஆரோக்கியமாக இருக்க முடியும். இது எப்போ அந்த ரீ அந்த அலைன்மெண்ட் கெட்டு போகுதோ அப்போ வியாதி வருது அப்படிங்கிற கான்செப்டை மையமாக வச்சு ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளியின் உடம்பில் உள்ள தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் ரெண்டு எம்எம் பழைய இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பயிற்சி தான் அஸ்திக்கட்டு பயிற்சி. அப்போது லெவல் ஒன் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு சிகிச்சையாளர் ஒரு நோயாளிக்கு ஒரு மணி நேரத்தில் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் மீண்டும் பழைய இடத்துக்கு எப்படி கொண்டு வந்து வைக்கிறதுங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு பேர் தான் அஸ்திக்கட்டு பயிற்சி லெவல் ஒன். ரெண்டே நாளுங்க, அதாவது நேரடி கிளாஸ் ரெண்டு, அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு, அஞ்சு நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெண்டு நாள் நேரடி வகுப்பு முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் யாருடைய எலும்பையும் மறுபடியும் ஒழுங்கு பண்ணலாங்க. இதுக்கு ஏற்கனவே மருத்துவத்துறையில் எந்த ஒரு படிப்பும் தேவையில்லை, எந்த ஒரு நாலேஜ் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு வந்து இது எப்படி செ செட் பண்ணுறதுன்னு கற்றுக் கொடுக்குறதுங்க. யார் வேணால் வந்து கற்றுக்கலாங்க, ரொம்ப எளிமையாக இருக்கும். திரு ஹீலர் ரஃபீக் அவர்கள் அருமையாக அழகாக கற்றுக் கொடுக்கிறார். கண்டிப்பாக ஏற்கனவே மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க ஒரு தடவை வந்து கற்றுக்கிட்டிங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். ஏற்கனவே பண்ணுற வைத்தியத்தில் சேர்த்து பாருங்கள், உங்கள் நோயாளியை சீக்கிரமாக குணப்படுத்திடலாம். இந்த அஸ்திக்கட்டில் என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நோயாளி வந்தாலும் தொண்ணூத்தாறு ஜாயிண்ட்டையும் ரீஅலைன்மெண்ட் பண்ணாதான் நோய் குணமாகும் அப்படிங்கிற தத்துவம். அஸ்திக்கட்டில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நோய் அதாவது வலி இருக்கும் இடத்தில் நோய் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு இங்கே வலி இருக்கும், ஆனால் இங்கே சரி பண்ணால் இங்கே சரியாகும். ஒருத்தருக்கு இங்கே வலி இருக்கும், இங்கே சரி பண்ணால் இங்கே சரியாகும். இப்படி வலி உள்ள இடத்தில் நோய் இல்லை அப்படிங்கிறது தான் அஸ்திக்கட்டு பயிற்சி தத்துவம். அருமையான சப் தத்துவங்க. இதுவரை யாரும் ஓப்பனாக சொல்லிக் கொடுக்காத இந்த அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் இப்போது சொல்லிக் கொடுக்குறோம். வந்து கலந்துக்குங்க. மருத்துவ சிகிச்சையில் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. என்னை கேட்டால் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கற்றுக்கணுங்க. இப்போ சமையல் செய்கிறது, குழம்பு செய்கிறது, சாம்பார் செய்கிறது எப்படி ஒரு சாதாரண விஷயமோ, கார் ஓட்டுறது, ஒரு செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் கற்றுக்கிற நாம நம்ம உடம்புல இருக்கிற எலும்பை ஒழுங்கு செய்கிறதுக்கு ஒரு பயிற்சி கற்றுக்கலாமா இல்லைங்களா? எனவே அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று என்ற பயிற்சிக்கு அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை மாலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை ஆன்லைன் வகுப்பு நடக்கிறது.
நேரடி வகுப்பு அதே பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியும் இருபத்தி மூணாம் தேதியும் ஆழியாரில் இயற்கையான சூழலில் நடக்குது. ஒரு நபருக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டணம். வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யணும். இல்லைன்னா eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணுங்கள். அஸ்திக்கட்டு லெவல் ஒன்று பிப்ரவரி பிப்ரவரி மாதம் நடக்கிறது. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.